மூன்றாம் பிறையும் ஒரு ரூபாயும் கோடீஸ்வர யோகம். மூன்றாம் பிறையும் ஒரு ரூபாயும் கோடீஸ்வர யோகம். அன்பார்ந்த Sudharsan astrology remedies நேயர்களே, உங்களை பணிவன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஒரு ரூபாயில் கோடீஸ்வரர் ஆக முடியுமா? உண்மையிலே காசு அடிக்கும்போது எத்தனையோ படங்களை போட்டு ஒரு ரூபாயை அடித்தார்கள். ஆனால் சேலஞ்ச் என்கின்ற இந்த கட்டை விரலை காட்டி ஒரு நாணயம் வந்திருக்கின்றது. அந்த நாணயத்தை பாருங்கள். இந்த சேலஞ்ச் என்பதை காட்டும்போது ஒன்றை தெரிந்து கொள்ளலாம். இந்த விரலை வைத்து எல்லா விரலையும் தொடலாம். ஆனால் இந்த விரலை எந்த விரலாலும் தொட முடியாது. அதுவே சேலஞ்ச் என்பது. ரேகை என்பது ரேகை மனித சாஸ்திரத்திலே மாறுகின்றது. ஒவ்வொரு மாதமும் மூன்றாம் பிறை அன்று 20 நிமிடம்தான் அந்த பிறை தெரிகின்றது வானிலே. ஒரு பக்கம் உயர்ந்தும் ஒரு பக்கம் சற்று சார்ந்தும் இருக்கும். இந்த 20 நிமிட நேரத்திற்குள் ஒரு ரூபாயை கையில் வைத்து ஒரு வெற்றிலையின் மேல் வைத்து அதை அந்த சந்திரனை நோக்கி காமித்து உங்கள் கடன் ருண ரோகங்களை பற்றி சொல்லி மனதார பிரார்த்தித்து, எந்த மதத்தவராக இருந்தாலும் சரி, அவரவர் மத கோட்பாடுகளை நினைத்து அவர்களுக்கு ஒரு இஷ்ட தெய்வமோ குல தெய்வத்தையோ நினைக்கலாம். அப்படி எல்லாம் இல்லை என்றால் உங்களுடைய முன்னோர்களை நினைக்கலாம். முன்னோர்களை நினைத்தும் பணம் வராது என்று நினைத்தீர்களானால் நிச்சயமாக ஒன்றை சொல்லுகின்றேன். நீங்கள் நினைக்க வேண்டிய கடவுள் அப்படி என்று நினைத்தால் இந்திராணி, இந்திரனுடைய மனைவி. இந்திராணி ஒரே இடத்தில் இருப்பாள், இந்திரன் மாறிக்கொண்டே இருப்பான். அதை நன்றாக தெரிந்து கொள்ள வேண்டும். அந்த இந்திராணி என்னும் கடவுளை நினைத்து ஓம் இந்திராணி நமக என்று எவ்வளவு சொல்ல முடியுமோ சொல்லுங்கள். அது நல்வழியில் பணம் வருகின்றதா, இல்லது குருட்டு யோகத்தில் பணம் வருகின்றதா, புதையலாக கிடைக்கின்றதா, அல்லது கீழே கிடந்து எடுத்தோமா? உங்களுக்கு தேவை பணமே. உங்கள் பை நிறைய வேண்டும், வாழ்க்கை சுகமாக வாழ வேண்டும். இதை மட்டும் தெரிந்து கொண்டு இந்த ஒரு ரூபாயை என்ன செய்ய வேண்டும்? வெற்றிலையை வாயில் மடித்து வெற்றிடத்தை நிரப்பும் வெற்றிலை தாயே என்று சொல்லி மென்று முழுங்கிவிட வேண்டும். ஒரு ரூபாயை உங்கள் வீட்டு பணப்பெட்டியில் வைக்க வேண்டும். எவ்வளவு காலம் செய்கின்றீர்களோ அத்தனை கோடி உங்கள் வீட்டில் நிச்சயம் கிடைக்கும். இதை செய்து பார்த்து பலர் என்னிடம் சொல்லியிருக்கின்றார்கள். இந்த அரிய தத்துவத்தை உங்களுக்கு கொடுத்திருக்கின்றேன். மூன்றாம் பிறையும் மலரட்டும். ஆனால் மூன்றாம் பிறையை எடுக்கும்போது சில ஜோதிடர்கள் சொல்வார்கள், ஜீவன் இல்லை நேத்திரம் இல்லை என்று சொல்வார்கள். ஜீவன் என்பது நம்மளது உயிர், நேத்திரம் என்பது கண்கள். உயிரும் கண்களும் இல்லாத ஒரு நேரத்திலே இந்த பிறையை வைத்து என்ன செய்ய முடியும் என்று கேட்பார்கள். உண்மையிலே சொல்லுகின்றேன், மூன்றாம் பிறை என்பது வாழ்க்கையில் கிடைப்பதற்கு ஒரு அரிய சந்தர்ப்பம். இந்த பிறையை பற்றி நன்றாக தெரிந்தவர்கள் இந்த ஒரு ரூபாயும் உங்களை கோடீஸ்வரன் ஆக்குவோம் என்பதை தெரிந்து கொண்டு செயல்படுங்கள்.